ஏன் ஒரு சில இடங்கள்ல வந்து செடி நல்லா இருக்கு, ஒரு சில படுதுன்னு சொன்னா, சில இடங்கள் தண்ணி சீக்கிரம் குடிக்கும், சில இடங்கள்ல தண்ணி குடிக்காது. குடிக்காத இடத்துல எங்க செடி இருக்கோ அங்க வளர்ச்சி ரிவர்ஸ் ஆயிரும். நீங்க மூணு அடிக்கு வெளியில தண்ணி பாய்ச்சா அந்த செடி நல்லா வளரும், காயும் பாயும். நீங்க ஒரு விவசாயி தானே.
நான் வந்து மலேசியாவில் வந்து ஒன்பது வருஷம் ஃபார்ம் ஹவுஸில் தான் வேலை வந்து பப்பாயா, தென்னை மரம், கொய்யா, டொரியன் அங்கே உள்ள பழம் வகையில் நான் விவசாயம் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கொய்யா மரம் நாங்கள் வச்சாங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் எந்த ஈல்டும் கிடைக்காது. நல்லா கொஞ்சம் காய விட்டும் தண்ணி விடும். தண்ணி அதிகமாக விட்டாலுமே கண்டு வந்து செத்து போவோம். அது ஒரு உரம் வந்து இங்கே மாதிரி நாங்கள் போட மாட்டோம். ஒன்று தண்ணியில கலந்து விட்டுருவோம், இல்லைன்னா நாங்கள் நாலு பக்கம் குழி எடுத்து குழியில போட்டுருவோம். மறுபடியும் மண்ணை மம்பட்டியை வச்சு நாங்கள் மூடி ஊருக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் மண்ணை அணைச்சிருவோம். அப்படித்தான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். தென்னை மரமா இருந்தால் நாங்கள் தென்னை மரம் அங்கே நாங்கள் விட்டதுல இருந்து எப்படி பார்த்தாலுமே மரத்துல இருந்து இருக்குன்னா இந்த இலை கடைசியில் எங்க முடியுதோ அது வரைக்கும் அந்த மரத்தோட வேர் இருக்கும். எங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தது அங்கே மலேசியா, சீனன் சீனா வந்து முதல்ல.
அங்க சீனாக்காரன் மலேசியாவுக்கு ஐடியா கொடுக்கிறான், பசுமை பூமி நிறுவனர் இந்தியா விவசாயிகளுக்கு ஐடியா கொடுக்கிறான்.